இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு நான்கு எழுத்து ஒரு சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான நான்கு எழுத்து சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா?
சரியான சொல்
புருவம்.
சரியான சொல்
சிகரம்.
சரியான சொல்
திட்டம்.
சரியான சொல்
கல்லாமை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
வள்ளல்.
சரியான சொல்
இந்தியா.
சரியான சொல்
வாழ்த்து.
சரியான சொல்
நூலகம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
ஐம்பது.
சரியான சொல்
இலக்கு.
சரியான சொல்
சதுரம்.
சரியான சொல்
இனிப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
எறும்பு.
சரியான சொல்
இருபது.
சரியான சொல்
விளக்கு.
சரியான சொல்
அடுப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
சுத்தம்.
சரியான சொல்
கப்பல்.
சரியான சொல்.
அன்னம்.
சரியான சொல்
பாகுபாடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
விரதம்.
சரியான சொல்
பேருந்து.
சரியான சொல்
அண்ணன்.
சரியான சொல்
அச்சம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.